அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தென் சென்னை வடக்கு கிழக்கு மாவட்டத்தின் சிறுபான்மை பிரிவு மாவட்ட செயலாளர் திரு KEM Tamim Ansari அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமாகிய புரட்சித் தமிழர் திரு எடப்பாடியார் அவர்களுக்கு சால்வை அணிவித்து பூங்கொத்துகளை கொடுத்து மரியாதை செய்தார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இப்தார் நோன்பு திறப்பு விழா நிகழ்வின் பொழுது தென் சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகிகள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தென் சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட செயலாளர் திரு ஆதிராஜாராம் அவர்களின் தலைமையில் தென் சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட சிறுபான்மை பிரிவினுடைய மாவட்ட செயலாளர் திரு KEM Tamim Ansari அவர்கள் மாவட்ட கழக நிர்வாகிகள், பகுதி கழக நிர்வாகிகள், வட்ட கழக நிர்வாகிகள், பல்வேறு அணிகளைச் சார்ந்த அமைப்பாளர்கள் மற்றும் துணை அமைப்பாளர்கள், தென் சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக முன்னோடிகள் மற்றும் செயல் வீரர்கள் சென்னை எழும்பூர் சிராஜ் மஹாலில் நடைபெற்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சிறுபான்மை பிரிவின் சார்பில் நடைபெற்ற இப்தார் நோன்பு நிகழ்ச்சியில் பங்கு கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். இந்த நோன்பு திறப்பு நிகழ்வின் பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமாகிய புரட்சித் தமிழர் திரு எடப்பாடியார் அவர்களுக்கு மரியாதை நிமித்தமாக இப்தார் நிகழ்ச்சியில் பங்கு கொண்டதற்கு நன்றி தெரிவிக்கும் பொருட்டு தென் சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட செயலாளர் திரு ஆதிராஜாராம் அவர்களின் வழிகாட்டுதலின்படி புரட்சித் தமிழர் எடப்பாடியார் அவர்களுக்கு தென் சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட சிறுபான்மை பிரிவினுடைய மாவட்ட செயலாளர் திரு KEM Tamim Ansari அவர்கள் சால்வை அணிவித்து பூங்கொத்துகளை வழங்கியும் மரியாதை செய்தார்.